புட்டு நான் அந்த அரிசிமா, இது வந்து வறுத்த அரிசிமா, அதால் புட்டு செய்கிறேன். இது நான் இப்போ லைஃபாக வீடியோ எடுப்பேன். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. கோகோனட் எல்லாம் போட்டு இது கொஞ்சம் நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும், இல்லாட்டி கஷ்டம். இது ரெண்டாவது தரம் நான் அவிக்கிறேன் இப்படி புட்டு. பட் நார்மலாக நாங்கள் இங்கே வந்து அரிசி மா என்ன அவிச்ச கோதுமான்னு சொல்லி அப்படி தான் வாங்குவோம் கடால. ஸோ இந்த முறை இது வந்து ஸ்ரீலங்கா வந்து எங்கள் அம்மா தந்தது. அப்போ தான் இந்த முறை இது எங்களுக்கு கொஞ்சம் விருப்பமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது புட்டுக்குழலுக்குள்ளே போடுவோம். இந்த புட்டை அந்த ஒத்தக்காரம் செய்யணும். வாரம் போடுவோம். இப்போ எப்படி செய்யணும் இலை இந்த இது வந்து தேங்காய், இந்த அதுக்கு தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக திருவி வச்சிருக்கு. ஸோ தேங்காய் எடுத்து இந்த புட்டுக்குள்ளே போடுவோம். இப்படி போடுவோம். தெரியல, ஆ தெரியல தெரியல உங்களுக்கு. பாருங்கள், தேங்காய் இப்படி போட்டுட்டு போட்டாச்சு. அடியில் போட்டுட்டு குழல கொஞ்சம் கொஞ்சம் போடணும். இந்த மிக்ஸை அடியில் கொட்டுப்படாமல். நான் பார்த்தீங்கன்னா கனகாலமே புட்டு வைக்க பழகிட்டேன். ரெண்டா எங்களை விட்டு எங்கள் ஹஸ்பண்டுக்கு புட்டு பிடிக்கும். மற்ற அவர் பழக்கி விட்டார். முதல் தெரியாதான் மாதிரி பண்ணவராக தெரியும் எனக்கு. அதுக்கு முதல் புட்டு வைக்க மாட்டேன். ஸோ இப்போ அடிக்கடி புட்டை வைப்போம். ஒரு கிழமைக்கு ஒரு காயாவது புட்டை வைக்கிறது. இங்கே கடையில் புட்டு வாங்கலாம், அது இடியப்பம் மட்டும் வாங்கலாம், புட்டு வாங்கலாம். அது இடியப்பம் நாங்கள் வாங்குறதும் இல்லை, அது அவிக்கிறதான். அது ஒன்ஸ் இன் வைல் தானே அவிக்கிறது. பார்த்தீங்கன்னா இது ரெடி. இந்த கையெல்லாம் க்ளீன் பண்ணி தான் நான் செய்வேன். ஒரே கையெல்லாம் யூஸ் பண்ணணும் இதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் புட்டுக்குழல் ஒன்று வைக்க இதை கொண்டு வைக்க போகிறேன். இங்கே இதில் அடுப்பில் தண்ணி கொதிக்குது. வச்சுட்டு இந்த மாதிரி புட்டுக்குழல் வச்சுக்கிறேன். அது வந்து புது புட்டுக்குழல், அது ஸ்ரீலங்காவில் இப்போ கிட்டல வாங்கிட்டு வந்தது. அது எனக்கு இந்த புட்டுக்குழல் பழகி போயிடுச்சு, அதால் இதை இதை யூஸ் பண்ணுறேன். இதை வந்து எடுத்து ஒரு காய் ஆய் பறக்க இப்படி விடணும். இந்த அவிஞ்ச வரை நான் காட்டுறேன் உங்களுக்கு ஆய் வர. ஸோ அது வரை என்ன செய்வோம்? ஓகே வாங்க, மற்ற இதையும் காட்டும். இந்த மிச்ச மிக்சர் இது இவ்வளோ தான் இன்றைக்கு அவிக்க அப்புறம் கணக்கு அவிக்கிறேன் நான். என்னென்னா அவிச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிடல, அது நல்லா இருக்காது. அதால் ஸோ இது நீங்கள் சுடு தண்ணி நல்லா ஹாட் வாட்டரில் விட்டு தான் செய்யணும். இந்த அவிச்ச கொஞ்சம் வறுத்த அரிசிமா, சிவத்த அரிசிமா அது.
ஓகே, இந்த மீன் டைம் அந்த புட்டு கொதித்து வாரத்துக்கு ஒரு டூ மினிட்ஸ் எடுக்கும். டூ த்ரீ மினிட்ஸ் சரியாக குழச்சிங்கன்னா டூ த்ரீ மினிட்ஸ் எடுக்கும். இந்த மீன் டைம் நான் வந்து உங்களை கொண்டு சும்மா வெளியில் காட்டுறேன், பூனையை காட்டுறேன். எங்களை பூனை குட்டி பாருங்க அப்படி புதினம் பார்க்குது ரெண்டு வழியில். ஸ்னோ விழுது கொஞ்சம், மற்றது அணில் நிற்குது வெளியில். காட்டுறேன் மேடம். மோக்கி என்ன அணில் நிற்குதோ? இங்கே அணில் அணிலை கண்டுக்கதா இந்த நிற்குது அணில், இந்த நிற்குது பெரிய அணில் உண்டு. ஐயோ ஒன்றோ ரெண்டா ரெண்டு நிற்குது. மோக்கி என்ன அணில் நிற்குதோ? அணிலை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆ அப்படி போயிடலாம் மோக்கி, இதுக்குள்ளால பாருங்க அணில் நிற்குதோண்டு. வாங்க போயிடலாம் வெளியால் என்ன? ம் கூப்பிடுங்க அணிலை. இங்கே இங்கே அணில் அதில் பாருங்க ரெண்டு அணில் நிற்குது. வின்டர் டைமில் இங்கே அணில் வரும் இடைக்கிடை தான் நிற்குது. ஒன்று ரெண்டு சரி இல்லை உங்களுக்கு நான் இப்படி பார்க்காட்டுறேன். அதுக்குள்ள இந்த எனக்கு ஒன்று ரெண்டு ரெண்டு அணில். ஓகே வாங்க அணில் பார்ப்போம். ஸோ இதான் ஃபோக்கஸ் பண்ணினேன். ஓகே அணில் பார்க்கலையோ? இங்கே அணில் ஆ இப்படி பதுங்கி இப்படிங்க பார்ப்போம். ம் அணில் பிடிப்போமா? ஓகேம்மா. பூனைக்கு விண்டர் காலத்தில் நல்ல புதினம் எப்படி இருந்து உள்ளுக்குள்ள இருந்து வெளியில் புதினத்தை பார்த்துட்டு இருக்கும். வேறு என்ன செய்யலாம்? என்ன மோக்கி வேறு ஒன்றும் செய்யலாம். வெளியிலையும் போயிடலாம் மோக்கி. இப்படி அணிலை பார்த்துட்டு இருக்கும். புதினம் பார்த்துட்டு அணிலுக்கு சாப்பாடு போட்டால் ப்ரெட்டெல்லாம் போடுறாங்க, போட்டால் அது பழக்கத்தில் வந்துடுமா, போடக்கூடாதுன்னு இப்போ போடுறதில்ல. மோக்கி என்ன களைச்சி போயிட்டீங்களோ? களைச்சி போயிட்டு மோக்கி. நம்ம புட்டை பார்க்கணுன்னா புட்டை ரெடியாக உண்டு. இந்த பாருங்க பூக்கண்டெல்லாம் கொஞ்சம் தான் இருக்குங்க. இது மணி பிளான்ட், பெரிய மணி பிளான்ட் வெட்டி நான் அந்த வீடியோ போடலை இன்றைக்கி உங்களுக்கு வெட்டி போடலை. மற்றது இதுக்குள்ள வெங்காயம் வச்சிருக்கேன், வெங்காயம் தழைச்சிட்டு இந்த இருக்குது. அப்படி இப்படி சில ஐட்டங்கள் வச்சிருக்கிறேன். மோக்கி இன்றைக்கு விடுற மாதிரி இல்லாத அணில அணில தான் நிற்குது.
ஏன் ஓகே, சரி, நான் போய் அந்த புட்டை காட்டுறேன் உங்களுக்கு. வீடு மோசமாக தான் கிடக்கு. வேறு அந்த புட்டை நான் இதில் எடுத்து இது மாதிரி ரெண்டு எடுத்து இதில் இது பின்னால் இப்படி நாங்கள் இறக்கணும். இறக்குன்னு இப்படி காட்டுன்னு தெரியல, பார்ப்போம். ஒத்த கையால் செய்யணும் தான். பார்த்தீங்கன்னா தெரியும் ஆவி வந்துட்டு கூட எந்த வருது ஆவி. அதாவது இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், உங்களை அங்கே இந்த ஃபோன் அங்கே சாத்தி வச்சுட்டு தான் நான் இப்போ இறக்க போகிறேன். அங்கே வைப்போம், ஏதாவது சாமான் எடுத்து வைப்போம். இப்படி வைக்கிறேன், பெருசாக தெரியாது, நான் பார்க்குறேன் இப்படி தெரிய வைக்கிறேன். எனக்கு இந்த ஸ்டாண்ட் எடுக்கல, நான் ஸ்டாண்ட் அங்கே மேலே இருக்குது. இப்படி காட்டுறேன்னா ஓகே, இப்போ தெரியும் மலை இறக்குறத பாருங்க. இல்லை போய் காட்டுறேன், தெரியுது இல்லை? இறக்குவோம். இந்த இருக்குது ஆவி வந்துட்டு நான் மற்ற பக்கத்தால் இறக்க போகிறேன். உங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி கொஞ்சம் உயரமாக இருக்கிறது தெரியாது நினைக்கிறேன். பார்ப்போம், கொஞ்சம் உருந்து வரும் புட்டு முழுசாக வராது. தெரிஞ்சிருக்கா நினைக்கிறேன். நான் இறக்கிற தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு? என்ன பறிக்கல போடணும். இந்த இருக்கு, இதுதான் புட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உடஞ்ச மாதிரி அது வந்து அரிசி மா புட்டு அப்படி தான் மாதிரி பிடிக்கிறது. சுட சுட இது ஒரு குழல். நீ அடுத்த போடணும். அடுத்தது இறக்கி வச்சுட்டிங்க. அதை அதுக்கு அடுத்தது போடுவோம். அடுத்தது இந்த இதை போட்டுட்டு மூடிய அடுப்பு ஓஃப் பண்ணிவிட்டோம். நான் குளிக்கக்கூடாது. ஓகே, அடுத்த போட்டு தேங்காய் பழையபடி போட்டுட்டுக்குள்ளே இவ்வளோ க்ளோஸாக இருக்குது. ஓகே, கையால் எடுத்து இப்படி குழைச்சிட்டு போடுவோம். எனக்கு ஃபோன் பிடிக்கிறது வர ஆள் வேணும். ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாங்க. இங்கே பிள்ளைகளும் செய்ய மாட்டாங்க, ஹஸ்பண்டும் செய்ய மாட்டார். வீடியோ எடுக்கிறது எல்லாம் நான் தான், எடிட் பண்ணுறது எல்லாம் நான் தான். அதை முழு வீடியோ பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் இயர்ஸாக வீடியோ போட்டுக்கிறேன். எல்லா வீடியோவும் நான் தான் எடுக்கிறது, எடிட் பண்ணுறது. மற்றது நான் வீடியோ செய்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு டைம் பாசிங் தான். எனக்கு வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோஸ் எடுக்கிற விருப்பம். அதால் நான் இந்த யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன் சும்மா செய்கிறதுக்கு, மெமரிஸாக இருக்குமெண்டு. ஓகே, நெக்ஸ்ட் டைம் நான் அந்த புட்டு குழைக்கிற நேரம் வந்து எடுக்கிறேன் உங்களுக்கு. அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இந்த புட்டு குழைச்சி நான். இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒரு நாலு மூன்று நாலு மூன்று குழல் நாலு குழல் புட்டு வரும் நினைக்கிறேன். ஓகே, மார்னிங் தான் இப்போ புட்டை வைக்கணும் காலை சாப்பாட்டுக்கு. உப்ஸ், ஓகே, அவ்வளோ போதும். இப்போ வைப்பை கொண்டு போய் அடுத்தது வச்சுட்டு மூடியை மூடிட்டு, இதில் மூடி ஆக்சுவலி துளைஞ்சு போயிடுச்சு. இது வந்து அந்த மூடி, இது வேறு ஒரு மூடி ஒன்று செட்டப் பண்ணி அம்மா வந்தவ அடுப்பை போடுவோம். ஓகே, பண்ணியாச்சு. இனி இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படி புட்டை வைக்க ஒரு ஃபன் தான். தேங்காய் இல்லை டாப்டிக் தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக திருவி எடுத்துனாங்க. ஸோ அதான் இந்த அன்றைக்கி ஒரு புட்டுக்குழல். இதை நான் ஹாட் பாக்ஸில் போடும், இல்லாட்டி ஆறி போயிடும். அடுத்தது வச்சது இன்னும் ரெண்டு குழல் போடலாம். இப்போ நான் பூனையை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, என்ன அணில் போயிட்டுது என்ன? அணில் போயிட்டுதோ? அணில் பார்த்தீங்கன்னா அங்கால போயிட்டு அந்த வீட்டை பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு அணிலும் அவங்கள்ட்ட நிற்குது. இல்லை அப்புறம் அப்புறம் தான் நிற்குது ரெண்டும். பக்கத்து வீட்டு போயிட்டு அணில். ஓகே, எப்படி பார்க்குதுன்னு பாருங்க. ஓகேம்மா, வாழையை மாட்டி ஆட்டி ம் வாழையை மாட்டி ஆட்டி ஹாப்பியாக வெளியில் விட்டு ஓட்டம் காட்டி பிடிப்பீங்க எனக்கு. என்ன என்ன செய்கிற விட இல்லாத பாவம் வந்து பூனை. ம் வெளியில் போம்மா மோக்கி மோக்கி என்ன வழியாக இருக்குன்னு பாருங்க, இருந்து கொண்டு பார்க்குது மங்கி மாதிரி. மோக்கி இருக்குது, மோக்கி இருக்கிறீங்களா? ம் எப்படியாவது அந்த அணில பிடிக்கணும் அதான். மோக்கி இருந்து பாருங்க, அந்த அணில் அங்கே போய் அந்த பக்கத்து வீட்டால் போய் அந்த வேலையால் போதும். வடிவான அணில், பெரிய அணில். இன்றைக்கு ஃபுல்லாக அப்படித்தான் வெதர் இருக்குது. கொஞ்சம் குளிர்ந்தான், ஸ்லோ லைட்டாக விழுது, சும்மா தூரல் மாதிரி அதையும் பார்த்து கொண்டு இருக்குது. நான் இந்த புட்டை வச்சு சாப்பிட்டுட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஒரு ஆள் நிற்கிறாரு. புட்டை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டிவியும் பார்த்துட்டு சமைக்கணும். பிறகு நான் ரெண்டாவது கூட பார்ப்போம். டைம் பாரு, நைன் ஃபிஃப்டி ஒன் மார்னிங். ஒருக்கா அப்படி தூக்கி வைக்கணும், அப்போ தான் அந்த ஆவி வரும். சரி, கொஞ்சம் பாருங்க, ஹாட் பாக்ஸ் கொண்டு எடுப்போம். என்னோடய கிச்சன் அப்படியே தான் இருக்குது. இதில் பாருங்க சாமான் அவ்வளோ வச்சுருக்கேன். இந்த தேங்காய் நான் செஞ்சேன் நான் இப்போ. இந்த தேங்காய் இங்கே இந்த முறை ஃப்ரெஷ்ஷாக வந்தது. இதாக நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்தது. இந்த தேங்காய் நான் திருவி எடுத்தேன் நான் புட்டுக்கு. அது இப்போ வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்து அதுக்குள்ளே போடுவோம். இப்போ அவிச்ச புட்டை நிறைய சாமான் நான் கழுவ வேண்டியிருக்கு. இந்த பாக்ஸ் கழுவு பண்ணல, வேறு பாக்ஸ் எடுப்போம். பாருங்க ஆய் வருது. ஸோ இதுதான் ரெண்டாவது புட்டுக்குழல் நல்லா ஆய் வருது. இதை இறக்கலாம். இறக்கத்தையும் காட்டு கொண்டு பார்க்குறவங்களுக்கு எப்படி காட்டுறது திரும்ப உயரத்தில் இறக்கணும். நான் அடுத்த முறையில் செட்டப் பண்ணி தான் எடுக்கணும். ஓகே, இறக்குவோம் இனி. ஓகே, நான் நான் இறக்கிறத காட்டுறேன். இதில் வச்சு இப்படி வச்சு தெரியும். நீங்கள் இப்போ காட்டுற இறக்குறத அது இறக்கிற புட்டு இறக்குறத காட்டுறேன் உங்களுக்கு தெரியுது. நினைக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா உடைஞ்சா வரும். ரெண்டா ஒரு பிளேட்டில் போடுறேன். அதான் ம் இதை எடுத்தா சரி. இந்த இருக்கு. இந்த புட்டை இறக்கியாச்சு. இந்த இருக்குது ரெண்டாவது புட்டு. இதுக்கு நாங்கள் வந்து ஏற்கனவே சம்பல் மாதிரி அரைச்சி வச்சுக்கிறோம். ஸோ அதோட சாப்பிட்றது. மற்றது வாழைப்பழத்தோடு சாப்பிட்லாம், தயிரோடு சாப்பிட்லாம், இப்படி சாப்பிட்லாம். ஸோ ரெண்டாவது குழல் மூன்றாவது குழல் போடணும். இப்போ அதை போக பண்ணி விட்டேன். மூன்றாவது குழல் போடுவோம். ஓகே, மூன்றாவது குழல் போடுறதுக்கு தேங்காய் எண்ணெய் இருக்குது, இருக்குது தேங்காய். மூன்றாவது குழல் நான் நினைக்கிறேன் மூன்று குழலும் ஒரு பாதி அரை குழல் வரும் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்றி போட்டு போடலாம். ஓகே, யாருக்கெல்லாம் புட்டு அவிக்க தெரியுமென்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஓகே, இப்போ வந்து நான் கொஞ்சம் போட்டுட்டு நான் கொட்டி புட்டை வைக்கிறேன்னா எல்லா இடம் மெஸ்ஸியாக தான் ஆகும். என்ன இல்லைனா கொட்டி செஞ்சு அது நார்மல். அது மூன்று கால் தான் வர மாட்டேங்கிறேன். ம் தேங்காய் கொஞ்சம் கூட இருக்கிறபடியாக போடுவோம். எவ்வளோ கூட தேங்காய் போடுறீங்களோ, கோகோனட் போடுறீங்களோ அவ்வளோ நல்லா இருக்கும். ஓகே, அந்த அவ்வளோ வச்சுட்டு வைக்கும் போது நடுக்கிற ஓன் பண்ணுவோம். அப்புறம் ஓன் பண்ண கஷ்டம். ஓகே, மூடியெல்லாம் மூடிட்டு பார்த்தீங்களா கையெல்லாம் தேங்காய். ஓகே, திரும்பி பார்த்தீங்கன்னா முடிஞ்சு. இது இவ்வளோ தானே இருக்குது. இது வந்து ஒரு ஒரு அரைவாசி தான் வரும். இவ்வளோ நிறைய அரைவாசி தான் வரும். ஸோ இந்த மீன் சைடு நான் பூனைக்குட்டி பார்க்க போகிறேன். என்ன செய்யணும்? மோக்கி மோக்கிமா என்ன அணில் போயிட்டுதோ? உங்களுக்கு நான் பூனைக்குட்டி பாடி ஒன்று காட்டுறேன் பாருங்க. வாங்க மோக்கி, வாங்க, அப்படி வாங்க. இந்த பேக்கெண்ணா இல்லைன்னு விருப்பம் அதுக்கு நான் சொல்கிறதெல்லாம் கேட்கும். மோக்கி ரெடியா? மோக்கி ரெடி? ரெடி மோக்கி வாங்க. மோக்கி ready? Okay, come. One two three, one two three. வாங்க ஒன்று. ஓகே, வை இந்த பக்கம். One ready Moki? One two போகல உள்ளுக்குள்ள இன்றைக்கு வேணும் மட்டும் போவார். இல்லாட்டி ஒன் டூ த்ரீ போவோம். ஒன் டூ த்ரீ பாருங்க என்ன வழியாக போயிருக்கிறது. குட் கேர்ள். யா, இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறது. சரி, விருப்பம் உங்களுக்கு இருக்குது. இப்போ இருந்தாலும் நீ பார்த்துக்கொள்ளாம தான் என்ன என்ன வழியாக பார்த்துட்டு. ஓகே, நான் போய் கையை கழுவிட்டு அடுத்த புட்டுக்குள்ளே இறக்கணும். மற்றது இல்லை உங்களுக்கு ஒரு சாமான் காட்டுறேன். என்னண்டா சாமான்? இந்த இந்த மரத்தை பா காட்டுவோம். இல்லாட்டி வாராக்கள் தான் காட்டுறேன், வீட்டில் வாராக்கள்லாம். இது வந்து என்னென்னு சொல்லுங்க பாப்போம். நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இது என்ன மரமாக இருக்குமாண்டு. இது நான் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தலாம். தண்ணி விட்டுருக்கிறேன், வேர் வந்திருக்கு. அடியில் ரூட்டை காட்டக்கூடாது, காட்டில் தெரிஞ்சிட்டு என்னண்டு. இது என்னென்னு கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. முடிஞ்சால் பண்ணலாமாண்டா கமெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னும் ஒன்று இருக்குது, அது காணல, எங்கே வச்சது இல்லை. ஆ, இங்கே இருக்குது. பட் அது இருந்தா இருக்குது, குட்டியாக இருக்குது. அது ரெண்டு பேருக்கு அது என்னென்னு சொல்லுங்க. கமெண்ட்ஸில் பண்ணலாமாண்டா பண்ணுங்க. கமெண்ட்ஸ் பண்ண இல்லாட்டி பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு மணி பிளான்ட் உண்டு. இது வந்து சைனீஸ் மணி பிளான்ட் உண்டு. மாயிலமாக இருக்கும்.
மற்றது இது சும்மா நார்மல் குரோட்டன் மாதிரி உண்டு. பூ வரும் தெரியாது, இப்படியா இருக்குது. இதெல்லாம் மணி பிளான்ட் தான். இதெல்லாம் வந்து பெருசாக இருந்த மணி பிளான்ட் கட் பண்ணி போட்டு வச்சது. அப்படி இருக்குது. நிறைய இதுக்குள்ளேயும் வச்சிருக்கிறேன், அங்காலையும் இருக்குது. இதுக்குள்ளேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்க. இல்லையெல்லாம் பழுத்துட்டு. ஸோ என்ன ஓகே ஓகே அவ்வளோதான் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட லைஃப்பில் நின்றுட்டேன். ஸோ இனி அடுத்த வீடியோ இன்னும் நாளைக்கு வாரேன். லைஃப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். சில லைஃப்பில் நேராக வரலாம் பண்ண வரலாம். இது வந்து வீடியோ எடுத்துட்டு தான் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். ஸோ இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.